உள்ளூர்காரங்கன்னு ஓட்டு போட்டு என்னத்தை கண்டோம்? jothimaniயை சுத்து போட்ட ஊர் மக்கள் பதில் ஏதும் இல்லாமல் ஓட்டம். மக்களவை தேர்தலை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் நாளுக்கு நாள் தேர்தல் பிரச்சாரம் சூடுபிடித்து வருகிறது. குறிப்பாக பல்வேறு கட்ட எதிர்ப்புகளையும் கடந்து karur தொகுதியில் மீண்டும் போட்டியிட வாய்ப்பு பெற்ற jothimani வெற்றி பெற்றாக வேண்டும் என்ற கட்டாயத்தில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகிறார். அந்த வகையில் karur மாவட்டம் பரமத்தி ஒன்றியம் நடந்தை ஊராட்சிக்கு உட்பட்ட வேடையார்பாளையம் கிராமத்தில் karur பாராளுமன்ற தொகுதி இந்தியா கூட்டணி congress கட்சியின் வேட்பாளர் jothimani பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது வேட்பாளர் jothimaniயிடம் அதே பகுதியைச் சேர்ந்த நபர் ஒருவர், கடந்த 5 வருடங்களுக்கு முன்னால் உங்களை நம்பித்தான் ஓட்டு போட்டோம், இந்த ஊர் பக்கம் வந்தீர்களா, இந்த ஊருக்கு ஏதாவது செய்தீர்களா என சரமாரியாக கேள்வி எழுப்பி வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். அப்போது அந்த பிரச்சாரத்தில் பங்கேற்றிருந்த திமுக, congress உள்ளிட்ட கூட்டணி கட்சி நிர்வாகிகள் அவரை தடுத்து நிறுத்தி சமாதானப்படுத்தினர். ஆனால் அதை ஏற்றுக்கொள்ளாத அந்த நபர் தொடர்ந்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டு ஓட்டு போட்ட எங்களுக்கு கேள்வி எழுப்ப உரிமை இல்லையா என்றும், கேள்வி எழுப்பினாலே அதிமுக பாஜக கட்சியைச் சேர்ந்தவர்கள் என பேசுவதாக தெரிவித்தார். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. இந்த காட்சி சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது.
1000 ரூபாய் பணம் வருதுங்க. கை சின்னத்தை மறக்க மாட்டோமுங்க. போன 5 வருஷமா உங்களுக்காக ஓட்டு போட்டு இந்த கூமட்ட மக்களை என்ன நினைக்கிறீங்க சொல்லுங்க. கடவுளே, இங்க பாருங்க, கிட்டத்தட்ட உங்களுக்கு தெரியும், உங்களை மாதிரியே நான் இந்த கொடியை நட்டு இந்த கம்பத்துல இருந்து எல்லாமே நான் செஞ்சேன். 18 வருஷமா உங்களோட இருந்தேன். ஆனா கடைசி வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா இப்ப இனிமேல் என்ன செய்ய போறீங்க? இது இருங்க, ஏங்க உங்களுக்காக நான் பயக்க முடியாதுங்க. நான் கேக்குறேங்க. இப்ப எம்பி நான் கேக்குறேன், நேரடியாக கேக்குறேன். உங்களுக்கு என்ன? உங்களை நான் கேட்கலையே. எங்களுக்கு போர் பிரச்சனையா உங்களுக்கு கேக்குறேன். ஒரு நிமிஷம் இருங்க, பொறுமையத்தையும் கேக்குறேன். இப்போ எங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா நான் கேக்குறேன். நாங்க அதனால என்ன இப்போ தகராறு ஒண்ணு இல்லையே. கட்சி எதுவா இருக்கு, கட்சி எதுவா இருக்கட்டு போய் போகுது. நான் பொதுவாக கேக்குறேன், நீங்க ஏன் சண்டைக்கு வர்றீங்க? உங்ககிட்ட சொல்ல முடியாது, எம்பி தான் நம்ம நேரா பேச முடியும். நீங்க போதும் போதும் சொல்றீங்க, உங்களுக்காக நான் பார்க்க முடியுமா? நீங்க உள்ளூர்காரங்க, அவங்க உள்ளூர்காரங்க, அவங்களுக்கு தான் ஓட்டு போடுறேன். சொல்லுங்க, பிரச்சனை என்னவா இருக்குங்க? இங்க பாருங்க, கட்சி எதுவா இருக்கு, ஏடிஎம் பிஜேபி அது நமக்கு தேவையில்லை. இந்த 5 வருஷத்துக்கு முன்னாடி என்ன செஞ்சீங்க, இனிமேல் என்ன செய்ய போறீங்க? ஜெயிச்சு வந்தா நீங்க செய்யணுங்க. சரிங்க, நீங்க பிரசிடண்டா இருந்து செய்ய வேண்டியது செய்றீங்க. எம்பியா இருந்து என்ன செஞ்சாங்க? நம்ம தொகுதிக்கு என்ன செஞ்சாங்க சொல்லுங்க. இந்த ரோட்டை பாருங்க, ஒரு நிமிஷம் இந்த ரோட்டை பாருங்க. நாளைக்கு போய் விழுந்தா தீந்து போச்சு. ஐயா ரைட்டுங்க. நீங்களும் ஓட்டு வாங்கணுமா அன்னைக்கு மட்டும் பாக்குறாங்க. நீங்களே சொல்லுங்க. அன்னைக்கு ஊருக்கு நம்மளுக்கு என்ன வழி பண்றாங்க?
10 பேருக்கு ஒண்ணும் செய்ய முடியல. 10 பேருக்கு ரோடு போட்டீங்களா? இன்னைக்கு 5 வருஷமா இன்னைக்கு வந்திருக்கிறீங்க ஊருக்குள்ள.
10ஆம் வகுப்பு படித்தவரா நீங்கள்? நீங்களும் மத்திய அரசு பணியில் சேரலாம். எஸ்எஸ்சி நடத்தும் MTS தேர்வில் பங்கேற்று வெற்றி வாகை சூடுங்கள். சன் IAS academy நடத்தும் SSC MTS தேர்வுக்கான பயிற்சியில் இன்றே இணைந்து பயிற்சி பெறுவீர், வெற்றி பெறுவீர். தொடர்புக்கு 9952920001, 7397355517.